எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Tiruppur suresh. இது நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நான் இப்போ இருக்கிற வந்து ஆக்ராவில் இருக்கிறேன். ஆக்ராவில் ரூமில் தங்கியிருக்கிறேன். இப்போ இங்கேருந்து நம்ம கிளம்பி நேராக ஹரிகுவாத்துக்கு போக போகிறோம். ஹரிகுவாத்துக்கு இங்கேருந்து நானூறு கிலோமீட்டரு. அதனால நைட் ட்ராவல்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளில். ஏன்னா மழை போல பகல போல மழை பெஞ்சிட்டே இருக்குது. அதனால நைட் ட்ராவல்ஸ் பண்ணிக்கலாம், ஒரு இரநூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ரெண்டாவது இன்னொரு மெயின் விஷயம், மெயின் தப்பு ஒன்று நடந்தது. என்ன தப்புன்னு கேட்டீங்கன்னா, திருப்பூர்லேருந்து நான் கிளம்பி தெலுங்கானா வரைக்கும் வந்த வீடியோ அனைத்து வீடியோவும் டெலிட் ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த உங்ககிட்ட சொல்லணும்ல, ஏன்னா தெலுங்கானாலேருந்து அடுத்த அப்புறம் நாக்பூர் அந்த வீடியோ போடையில ஏன் ம பழைய வீடியோ வரல, என்ன ரெண்டு மூணு நாள் ஸ்டேட்டோட வீடியோ ஏன் வரலன்னு சொல்லி கேட்டக்கூடாதுனால தான் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் வீட்டிலேருந்து இந்த மாதிரி இமயமலை கிளம்புறோம் அப்படிங்கிற வீடியோ மட்டும்தான் இருக்குது. பாக்கி எல்லா வீடியோவும் டெலிட். டெலிட் பண்ணால் எப்படின்னா, அந்த மெமரி கார்டை வந்து மூணு நாள் வீடியோ எடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெமரி கார்டை கழட்டி வே வச்சுட்டு வேற ஒரு புது மெமரி கார்டை போடுறாங்க. போட்டு நேற்று நைட்டு எடிட்டிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுக்கையில் பார்த்தா ஒரு பாட்டும் இல்லை, ஒரு பத்து வீடியோ மட்டும் இருக்குது. பத்து வீடியோவும் வாய்ஸ் டோட்டலாக கிடையாது. சரிங்களா? அந்த வீடியோ எதனால எப்படி ஆயிருக்குங்கிறத ஒரு சின்ன சாம்பிள் காட்டுறேன் பாருங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து இப்படி ஆயிடுச்சுங்க. சரிங்களா? அதனால வந்து அடுத்த நேற்றுக்கு எடுத்த வீடியோ, முந்தானைக்கு எடுத்த வீடியோலாம் தெளிவாக இருக்குங்க. எல்லாம் எடிட்டிங் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இன்னும் ரெண்டு மூணு நாள் அப்போ கண்டிப்பாக வந்து பண்ணிடுவாங்க. சரிங்களா? இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை இருக்குங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. இப்போ இங்கேருந்து நம்ம அடுத்த பயணத்தை தொடங்கலாம்.